ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான healthdrink வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா morningbreakfast வந்து ஸ்கிப் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து செய்கிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்காது. அதே சமயம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஹெல்த்தியான ஒரு ரெசிப்பியும் கூட. இதில் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே சமயம் இது நல்லா ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 பாதாம் வந்து நான் முந்தின நாள் வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சது. அதை வந்து இந்த தோலெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா நான் 2 பனானா இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதோட நம்ம உரித்து வச்ச அந்த பாதாம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இதோட பார்த்திங்கன்னா வந்து ஒரு 3 டேட்ஸ் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். டேட்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நேச்சுரல் ஸ்வீட்னர். இதோட 1 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரை வந்து ஆப்ஷனல் தான். அப்புறம் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு பால் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். இதை போட்டு நல்லா வந்து நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து ஃபிக் இருந்தால் கூட முந்தின நாள் நைட் தண்ணியில் நல்லா சோக் பண்ணிவிட்டு இதோட சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் பாருங்களேன், நம்மளோட ட்ரிங்க் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு milkshake சாப்பிட்ட ஒரு இதுவாக இருக்கும். ரொம்பவே எம்மியாக இருக்கும். கிட்ஸும் வந்து இதில் நான் உங்களுக்கு என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கனால சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.